Welcome to Thaaraas World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஸ்டாண்டர்ட் டென்த் சயின்ஸ் புக்கில் உள்ள யூனிட் த்ரீ வெப்ப இயற்பியல் இந்த பாடத்துக்கு பின்னாடி கொடுத்துருக்கக்கூடிய சரியான விடையை தேர்ந்தெடு. அதில் உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ரோமன் சரியான விடையை தேர்ந்தெடு. இது கீழே வந்து மொத்தம் ஃபைவ் கொஸ்டின்ஸ் இருக்குது. இதுக்குள்ள ஆன்சர்ஸ் வந்து ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பொது வாயு மாறிலியின் மதிப்பு என்னென்னா eight point three one joule mole power minus one kelvin power minus one. இதான் வந்து என்னென்னா பொது வாயு மாறிலியின் மதிப்பு. பொது வாயு மாறிலியின் மதிப்பு என்னென்னா eight point three one joule mole power minus one kelvin power minus one. Next second question, ஒரு பொருளை வெப்பப்படுத்தினாலோ அல்லது குளிர்வித்தாலோ அப்பொருளின் நிறையில் ஏற்படும் மாற்றம். ஆன்சர் என்னென்னா சுழி. ஒரு பொருளை வெப்பப்படுத்தினாலோ அல்லது குளிர்வித்தாலோ அப்பொருளின் நிறையில் ஏற்படும் மாற்றம் என்ன? சுழி. நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், ஒரு பொருளை வெப்பப்படுத்தும் போது அல்லது குளிர்விக்கும் போது ஏற்படும் நீள் வெப்ப விரிவு எந்த அச்சு வழியாக நடைபெறும்? இதில் வந்து ஆப்ஷன் அ அல்லது ஆ, அதாவது எக்ஸ் அல்லது மைனஸ் எக்ஸ், ஒய் அல்லது மைனஸ் ஒய். ஸோ அதான் வந்து நமக்கு வந்து இந்த ஏங்கிற ஆப்ஷன் வந்து மார்க் பண்ணியிருக்காங்க. இது அல்லது இது, அதாவது அ அல்லது ஆ. ஸோ அதான் வந்து ஆன்சர். ஒரு பொருளை வெப்பப்படுத்தும் போது அல்லது குளிர்விக்கும் போது ஏற்படும் நீள் வெப்ப விரிவு எந்த அச்சு வழியாக நடைபெறும்? எக்ஸ் அல்லது மைனஸ் எக்ஸ் அல்லது ஒய் அல்லது மைனஸ் ஒய். ஸோ அதான் வந்து ஆப்ஷன் வந்து இ, இ, அ அல்லது ஆ. இதுதான் வந்து ஆன்சர். நெக்ஸ்ட் ஃபோர்த் கொஸ்டின், மூலக்கூறுகளின் சராசரி டேஸ் வெப்பநிலை ஆகும். மூலக்கூறுகளின் சராசரி டேஸ் வெப்பநிலை ஆகும். மொத்த ஆற்றல் மற்றும் நிலை ஆற்றலுக்கிடையேயான வேறுபாடு அதுதான் வந்து வெப்பநிலை ஆகும். மூலக்கூறுகளின் சராசரி மொத்த ஆற்றல் மற்றும் நிலை ஆற்றலுக்கிடையேயான வேறுபாடு தான் என்னென்னா வெப்பநிலை ஆகும். ஓகே, இதுதான் வந்து ஆன்சர். மொத்த ஆற்றல் மற்றும் நிலை ஆற்றலுக்கிடையேயான வேறுபாடு. நெக்ஸ்ட் ஃபிஃப்த் கொஸ்டின், கொடுக்கப்பட்டுள்ள படத்தில் வெப்ப ஆற்றல் பரவும் திசைகள். வெப்ப ஆற்றல் பரவக்கூடிய திசைகள் கேட்டிருக்காங்க. ஃபோர் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இது நீங்களே சொல்லிடலாம். அந்த ஆப் இந்த படத்தில் பார்த்து சொல்லுங்கள். வெப்ப ஆற்றல் வந்து அதிகமான வெப்ப ஆற்றல் குறைவான வெப்ப ஆற்றலுக்கு வந்து பரவும், அப்படிதானே? சப்போ எப்படி சொல்லலாம்? பி டூ இது வந்து முந்நூற்றி மூணு, முந்நூற்றி முந்நூற்றி மூணு கெல்வின், முந்நூற்றி நாலு கெல்வின், முந்நூற்றி அஞ்சு கெல்வின். ஸோ அப்போ எப்படிலாம் ப வெப்ப ஆற்றல் பரவக்கூடிய திசை அமையும்? முந்நூற்றி நாலுலேருந்து முந்நூற்றி மூணுக்கு, முந்நூற்றி நாலு கெல்வின்லேருந்து முந்நூற்றி மூணு கெல்வின். இங்கேருந்து இங்கே வெப்ப ஆற்றல் பரவக்குள்ள சான்ஸ் இருக்குது என்ன? ஸோ அப்போ B to A, B to A. So அதுக்கப்புறம் இங்கேருந்து இங்கேயும் பரவலாம். Three hundred and five kelvin to three hundred and four kelvin. So அதாவது இதுக்கு அதிகமாக இருக்குது, இது குறைவாக இருக்குது. அப்போ இங்கேருந்து இங்கேயும் பரவலாம். அப்போ C to B, C to B. So அதுக்கப்புறம் இங்கேருந்து இங்கேயும் பரவலாம், அப்படி தானே? இது இதை விட இது குறைவானது. ஸோ அப்போ சி வந்து சி டு ஏயும் சி டு ஏ. ஸோ இப்போ வந்து மூன்று திசைகளும் இதில் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். B to A, B to A. So அதுக்கப்புறம் C to B, C to B, C to B. So அதுக்கப்புறம் C to A, C to A. So இது வந்து முதல் ஆப்ஷனில் இருக்குது. இதுதான் ஆன்சர். ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அதிகமான வெப்ப ஆற்றலிருந்து குறைவான வெப்ப ஆற்றல் உள்ள இடத்துக்கு வந்து வெப்பம் வந்து பரவும். ஸோ அதை வச்சு தான் நம்ம இதை வந்து மார்க் பண்ணிப்போம். இப்போ கொடுக்கப்பட்டுள்ள படத்தில் வெப்ப ஆற்றல் பரவும் திசைகள் ஆன்சர் வந்து ஆங்கர் ஆப்ஷனில் இருக்குது. B to A, C to A, C to B. இதுதான் வந்து ஆன்சர். இதோட யூனிட் த்ரீயில் உள்ள சரியான விடையை தேர்ந்தெடு. அதில் உள்ள ஃபைவ் கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் கோடிட்ட இடங்களை நிரப்புக, இந்த யூனிட்டில் உள்ள கோடிட்ட இடங்களை நிரப்புக பார்ப்போம். Thank you.